ஒமான் தலைநகர் மஸ்கட் மாகாணத்தில் உள்ள பௌஷர் விலாயத்தில் குடியிருப்பு மற்றும் வணிக கட்டிடம் ஒன்றின் ஒரு குடியிருப்பு பகுதி இடிந்து விழுந்ததில் இரண்டு ஆசிய வெளிநாட்டவர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்கள். கட்டிடத்தில் அமைந்துள்ள ஒரு உணவகத்தில் ஏற்பட்ட கேஸ் கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் கட்டிடத்தில் உள்ள ஒரு உணவகத்தின் சமையலறையில் ஏற்பட்ட திடீர் கேஸ் கசிவினால் வெடிப்பு ஏற்பட்டதை இதற்கான காரணமாக இருக்கலாம் என அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணையில் கூறியுள்ளார்கள். தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த சிவில் பாதுகாப்பு குழுக்கள் பாதிக்கப்பட்ட பகுதியை காலி செய்து அந்த இடத்தை பாதுகாத்து அவசர தேவைகளை தொடங்கியுள்ளார்கள். இந்த வெடிப்பு ஏற்பட்டதில் இந்த கட்டிடத்தில் உள்ள இரண்டு நபர்கள் உயிரிழந்துள்ளார்கள். சம்பவத்தை தொடர்ந்து சிவில் பாதுகாப்பு ஆணையமானது எரிவாயு பாதுகாப்பின் முக்கியத்துவம் மற்றும் திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய கேஸ் சிலிண்டர்களை கையாளும் போது சரியான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.